ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று எப்படியாவது இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை நீ கேட்டுவிடு. நாளைய விடியலில் உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறது. இந்த அப்பனின் ஆட்டம் அங்கே எப்படி களை கட்டியது என்பதை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, இந்த அப்பன் உன்னை தேடி வந்து உனக்கான ஒரு வெற்றி செய்தியை கொடுக்கிறேன் என்றால், அதிலும் குறிப்பாக உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து ஒரு செய்தியை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால், அதை நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காக மட்டும் கிடையாது என் பிள்ளையே, உனக்கு ஒரு தெளிவை கொடுப்பதற்காகவும் தான், இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற வெற்றியை உனக்கு கொடுப்பதற்காகவும் தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கு இடைஞ்சல்களை உருவாக்குவதையே தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட துரோகங்களை செய்வது யார்? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கெடுதல்களை எல்லாம் நினைப்பது யார் என்று நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு இத்தனை காலமும் உனக்கு கிடைத்த சிறு சிறு சந்தோஷங்களை கூட முழுமையாக அனுபவிக்க முடியாமல் கிடந்தாய் அல்லவா? என் பிள்ளையே, அந்த நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் இன்று மாற்றிவிடத்தான் இப்படி ஒரு செய்தி உன்னிடத்தில் வரப்போகிறது. நான் சொல்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே தவறாமல் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது அல்லவா? ஒரு முறை உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அந்த நேரத்தில் இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன் வெற்றியை மட்டும்தான் நீ பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர எப்பொழுதும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களிலும் என் குழந்தை தலையிடக்கூடாது. உனக்கான வெற்றியை நான் கொடுக்கிறேன், அப்படியானால் அதை பெறுவதில் மட்டும்தான் நீ முனைப்போடு செயல்பட வேண்டும். உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து நான் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வருகிறேன் என்றால் அதில்தான் உன்னுடைய முழு கவனமும் இருக்க வேண்டும். அதை விடுத்து ஐயோ அப்பா அவர்களை எல்லாம் தண்டிக்காதே பாவம் என்றெல்லாம் நீ இரக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கப் போகின்றது நல்லது எல்லாம் நிச்சயமாக உன்னை தானே தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருப்பன் நடத்துகின்ற நாடகத்தில் என் பிள்ளை நீயும் ஒரு கதாபாத்திரமாகத்தான் இருக்கிறாய் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் நீ இதை மறந்து விடாதே. ஆனால் நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற கதாபாத்திரம் வெற்றி பெறுகின்ற கதாபாத்திரம். உனக்கு வெற்றியை கொடுக்கின்ற இந்த கருப்பன் அதை உன்னிடத்தில் நிலையாக இருக்கும்படியும் செய்யப் போகிறேன். அதே நேரத்தில் உனக்கு அவமானத்தை கொடுத்தவர்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்பட வைத்தவர்களுக்கும் சரியான தண்டனையை கொடுக்கத்தான் இந்த கருப்பண்ணசாமி தயாராக இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களின் இல்லத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது என்றால் அது நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளையே, இவர்கள் செய்த துரோகத்தினால் நீ எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இழந்து விட்டாய். அதையெல்லாம் மீண்டும் நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். துரோகங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏற்படுத்திய ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் நீ பட்ட வேதனைகள் எல்லாமும் இந்த அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். எல்லாமும் ஓரளவுக்குத்தானே. அதற்கு மேலும் இவர்கள் சில விஷயங்களை நடத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த அப்பன் அதையெல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட மாட்டேன் அல்லவா? குழந்தையே, இவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகளிலெல்லாம் நீ அங்கேயே சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடாது. அப்படி நீயாக தவித்தாயானால் வேறு எதிலும் உன்னுடைய கவனம் செலுத்த முடியாது. உன்னுடைய கவனத்தை வேறு எதிலும் செலுத்தவும் முடியாது. உனக்கான எல்லாமும் உன்னை வந்து சேரக்கூடிய இந்த தருணத்தை வெற்றியை தரக்கூடிய தருணமாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கைகளில் இருக்கிறது. இந்த பொறுப்பை விட்டு விடாமல், உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை இழந்து விடாமல் நடக்கப் போகின்ற நல்லதை உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும். மற்றபடி என் குழந்தைக்கு தேவையில்லாமல் எந்த ஒரு சோதனைகளும் வராதபடி நான் காத்து நிற்பேன். இந்த கருப்பன் என்றும் உனக்கு காவலாக நிற்கிறேன் என்பதையும் நீ மறக்காதே. எந்த காரணத்திலும் உனக்கு துன்பத்தை கொடுத்தவர்களுக்கு இந்த கருப்பன் தண்டனையை கொடுக்காமல் அப்படியே விட்டு விடுவேனா? அதற்காகவா நான் உனக்கு காவலாக நிற்கிறேன்? என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி நினைத்து விட்டால் எந்த நொடியிலும் யார் வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் கொடுத்துவிட முடியும். எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு தந்துவிட முடியும். அதையெல்லாம் கடந்துவிட்டு நான் உனக்கு பின்னால் நின்று என்ன நடக்கும் என்று விளக்கிச் சொல்கிறேன். அப்படியானால் நீ இந்த நொடி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எல்லோருக்குமான வாய்ப்புகள் நிச்சயமாக கொடுக்கப்படும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு யாராவது திருந்துவார்கள் என்றால் அவர்களுக்கான தண்டனைகள் குறையும். அப்படியும் ஒருவர் திருந்தவில்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் எந்தவித நன்மைகளும் இருக்காது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் தீயதை செய்தவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நடத்த விடாமல் அவர்களை ஆட்டி வைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, அவர்கள் இல்லத்திலிருந்து வரக்கூடிய செய்தி என்னவாக இருக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா?
என் பிள்ளைக்கு அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய வரமாகத்தான் இருக்கும். என் குழந்தையே, துரோகம் என்றால் என்ன, உன்னை என்னவாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்தார்களோ அதையே அவர்களுடைய வாழ்க்கையிலும் நடத்தப் போகிறேன். எதுவாக இருந்தாலும் தனக்கு வந்தால்தானே தெரியும், தனக்கு வந்தால்தானே தலைவலியும் காய்ச்சலும் என்னவென்று புரியும். இதுவெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அப்படியே பலிக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட மனிதர்களிடத்தில் நீ தெரியாமல் இத்தனை நாளும் மாட்டிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் தெய்வத்திடமிருந்து இவர்களால் தப்பிக்க முடியாது அல்லவா? எத்தனைதான் இவர்கள் மற்றவர்களுக்கு துரோகங்களை செய்தாலும் பாவங்களை செய்தாலும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்டனையிலிருந்து நிச்சயமாக இவர்கள் தப்பிக்க முடியாது. இந்த நேரத்தில் நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் உணர்ந்து இனி எக்காரணம் கொண்டும் சுற்றி நடக்கின்ற உண்மைகளை மறுக்காமல் இதற்குரிய தண்டனைகளை அவர்கள் கட்டாயம் அடைந்தே தீருவார்கள். உனக்கு நடக்க வேண்டும் என்று நினைத்ததை அவர்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுதே நடத்தி கொடுக்கப் போகிறேன். எதுவாக இருந்தாலும் அதை அவர்கள் அனுபவித்து விட்டு அதன் பிறகுதான் அவர்கள் திருந்தப் போகிறார்கள். அதோடு உன்னிடத்தில் வந்து மிக விரைவாகவே மன்னிப்பினையும் கேட்க வேண்டிய சூழல் அவர்களுக்கு உருவாகிவிட்டது. என் பிள்ளையே, அப்பன் சொல்லும் பொழுது இந்த அளவிற்கு தண்டனையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டாம் கருப்பா என்று கூட நீ என்னிடத்தில் சொல்லலாம். ஆனால் அவர்கள் நினைத்த விஷயமெல்லாம் உனக்கு நடந்திருந்தால்தான் புரியும் அப்பன் ஏன் இத்தனை கோபப்படுகிறேன் என்று. உனக்கு நடத்த விடாமல் நான் அதை தடுத்தி உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பதை இந்த நொடியாவது நீ புரிந்து கொள். என் தங்கமே, இனி நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. அப்பன் நம்முடைய நன்மைக்காகத்தான் செய்கிறார் என்பது மட்டும் உன் மனதில் நின்றுவிட்டால் போதும். வேறு எந்த ஒரு கஷ்டங்களுக்கும் நீ பயந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை உன் அப்பன் எப்போதும் கரம் பிடித்து உனக்கு காவலாக நின்று உன்னை காத்து நிற்பேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.